Hello mic testing one two three four five. எத்தனை மாமா? ஆ முரளி மாமா ஒன் டூ த்ரீ. ஆ காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கும் எனது அன்புக்குரிய விவசாய பெருவிடை மக்களை, வீட்டில் படிக்கணும் போய் சொல்ல வந்திருக்கும் எங்களை மாதிரி சிறுசுங்களை, எப்போ வேணாலும் வேற போல இருக்கும் பெருசுங்களை, இளைஞர்களை கவருவதற்கென்ற கலர் கலர் பவுடர் பூசி கொண்டு வந்திருக்கும் இளைஞர்களே, மற்றும் மீசைக்காரர்கள் சொன்னார் வேறு உங்களெல்லாம் அன்போடு வருக வருகின்ற வரவேற்பது எங்களுடைய வட்ட படல வழிபாடு சங்கம் சிலுக்குவார்பட்டி என்பதனை அன்போடும் ஆணவத்தோடும் தெரிவித்துக் கொண்டு கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்தில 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 இன்னைக்கு கடை பூரா கடை பூரா கடை பூரா கடை பூரா கடை பூரா கடை பூரா கடை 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 இன்னைக்கு கடை பூரா ரெண்டு நிக்க அந்த கடை பூரா அந்த கடை பூரா கிளஞ்ச உடனே பங்காளியும் பங்காளியும் காடை பூரா காடை பூரா கிளஞ்ச உடனே இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
மக்களை சிரிச்சுங்கள பெருசுங்கள இலங்கைகள
அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடை பூரா கடை பூரா கடை பூரா ரெண்டு நிக்க அந்த காடை பூரா கலைஞ்ச உடனே கடை பூரா கலைஞ்ச உடனே கடை பூரா கலைஞ்ச உடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. போடுற
ஆடுறா தம்பி, எந்திரிங்கடா, ஆடுங்கடா.
ஆடுப்பா, எந்திரிச்சு ஆடுப்பா, நீங்கள் ஆடுங்க. ஏன்
சோழ கொல்ல ஓரத்திலே, சோழ கொல்ல ஓரத்தில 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 இன்னைக்கு ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூர்ணா ஜோடி பூரா ஐயா ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி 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 ஜோடி
ஆடி
இன்னைக்கு ஜோடி பூரா ரெண்டு நிக்க அந்த ஜோடி பூரா அந்த ஜோடி புறா கலைஞ்சுடனே பங்காளிய பங்காளிய ஜோடி புறா ஜோடி புறா கலைஞ்சுடனே இன்னைக்கு சோறு நம்மா எம் மனசு அந்த சோழ
போற
அந்த சோழ கொல்ல மோரத்தில ஜோடி பூரா ஜோடி பூரா ஜோடி பூரா ரெண்டு நிக்க அந்த ஜோடி
ஜோடி பூரா கலஞ்சொடனே, ஜோடி பூரா கலஞ்சொடனே, சோறு தம்மா என் மனசு, சோறு தம்மா என் மனசு. போடுற எந்திரிச்சு ஆடுங்கடா, வீட்டுல திட்டுவாங்களா? எந்திரிச்சு ஆடுங்கடா. அது நாளைக்கு பத்துல எப்ப ஆடுங்க. சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில, சின்ன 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 ஏ ஏ சின்ன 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 சின்ன. நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து விடுவோம். ஆமாம், ஃபஸ்ட்டு ஒரு போட்டி வச்சுக்கிறோம். கேமராக்கு இங்கிட்டு எல்லாருமே நம்ம ரெண்டு பேர் டீமு, நம்ம ரெண்டு பேர் டீமு, நம்ம ரெண்டு பேர் டீமு, நம்ம ரெண்டு பேர் டீம், அவ்வளோதான். இங்கிட்டு உள்ளார் எல்லாருமே இவங்க ரெண்டு பேர் டீமு.
திருப்பி மாத்தக்கூடாது தம்பி, மாத்தக்கூடாது.
தவளு நம்ம,
ஒரே டீமா இருந்தா.
அது நாங்கள் தான் ரூல் வைக்கிறோம். நம்ம ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர். பாத்திரமா யார் நல்லா கை தட்டுறாங்க, சவுண்டு போடுறாங்க, விசில் அடிக்கிறாங்கன்னு ஆ பார்ப்போமா? ஃபஸ்ட்டு நம்ம டீமாக பார்ப்போம். இங்கிட்டு உள்ள இங்கிட்டு உக்காந்துருக்க எல்லாரும் ஒரு ஜோரா ஒரு கை தட்டா போடுங்க. ஆ நம்ம டீமு சவுண்ட் அப்படி இருக்கே தம்பி, உங்கள் டீமாப்பா. ஆ இங்கிட்டு உள்ள எல்லாரும் ஒரு சவுண்டாக போடுங்க. உங்க ரெண்டு பேர் டீமு. இருங்க இருங்க, எங்கள் டீம் அப்போ பாருங்க. ஆ இங்கிட்டு உள்ள எல்லாரும் இன்னும் ஜோரா ஒரு கை தட்டுங்க போடுங்க. ஆ அப்படி இருக்கணே. இப்போ வந்து
இங்கிட்டு இங்கிட்டு உள்ளவங்க எல்லாம் ஒரு ஜோரா ஒரு கைத்தட்ட போடுங்க.
நம்ம அந்த டீம் இருந்திருக்கலாமா? ஆ சரி சமமா இருக்கு, அதோட முடிச்சிடறேன். சின்ன சின்ன சீசாவில, சின்ன சின்ன சீசாவில நான் செத்தும் வச்சேன், செத்தும் வச்சேன், செத்தும் வச்சேன், செத்து வச்சேன், நான் செத்து வச்சேன், செத்து வச்சேன், சேர்த்து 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 நான் சேர்த்து வச்சேன் சினிமா ஒட்டு. அது சேர்ந்துச்சாதான் அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ, அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ. இந்த செவத்த முக நெத்தியில அந்த சின்ன சின்ன சீசாவுல சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சேர்த்து வச்சேன் சினிமா பட்டு அது சேர்ந்துச்சோதான் சேரலையோ. ஏக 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 சேர்ந்துச்சோதான் சேரலையோ, சேர்ந்துச்சோதான் சேரலையோ. செவத்த முக நெத்தியில செவத்த முக நெத்தியில போற. ஆமா ஆமா போற. வண்ண வண்ண சீசாவுல வண்ண வண்ண சீசாவுல நான் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் நான் வாங்கி வச்சேன் வாங்கி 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 நான் வாங்கி வச்சேன் வட்ட வட்டு அதை வச்சேனோதான் அதை வச்சேனோதான் வைக்கலையோ, அதை வச்சேனோதான் வைக்கலையோ. இந்த வண்ண முக நெத்தியில அந்த வண்ண வண்ண சீசாவுல வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வாங்கி வச்சேன் வட்ட பொட்டு அதை வச்சேனோ வைக்கலையோ. வச்சனோ தான் வைக்கலையோ, வச்சனோ தான் வைக்கலையோ. வண்ண முக நெத்தியில வண்ண முக நெத்தியில போற. ஆமா.
ம், யார் அது? நம்ம ஆனந்தி மாதிரியே இருக்கு. ஆனந்தியே தான். இவ யார் மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? ஆட மாமனா, நம்ம டக்ளஸ் நீ நடந்த கோஷ்டியில்.
பாட்டு பண்ணவே கூடாதுன்னு கூட்டிட்டு போயிட்டேன்.
ஆ, உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த கோஸ்ட்ல சேர்ந்திருக்கேன். அதான் பழகிட்டோம்ல.
ஆ, இவ யார் தமிழ்காரனை தடவிக்கிட்டு? ஏய் பொண்ணுண்டு, உன் கூட்டத்தில் எல்லாத்தையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
ஹலோ, நேற்று நறுக்கிட்டு பிரச்சனைகள் நான் ஆடவ விட்டேன். பக்கத்துலேயே வந்து நின்றுக்கிட்டு மைக்க போட்டி மைக்க போட்டுன்னு பெண்டு கழட்டு போட்டேன். இதுல நீங்க வேற.
குறும்பர் மேடு எவ்வளவுதான் விலைக்கு சொன்னாப்புல விட்டுருவாங்க எனக்கு. இன்னைக்கு நம்மளை கும்மி அடிக்கவே விட மாட்டாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அலைகளை ஆட சொல்லு. பத்தியா, என் மவனே சொல்லிட்டான், ஆடம் பொண்ணியெல்லாம் வெட்டி புடியும் வெட்டி.
ஏய் வாங்கடி, வந்ததை வந்துட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு போயிருவோம்.
ஊரோரம் புளிய மரம் உளிப்பு விட்டா சலசலகம்.
ஊரோரம் புளிய மரம் உலுப்பி விட்டா சலசலக. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா. நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நட்டாமையா. ஆமோ அப்படி
கூடனமே கூடனமே
கூட்டு வண்டி கால போல கூடனமே கூடனமே கூட்டு வண்டி கால போல மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையு மேல மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கையு மேல.
ஏய் ஏய் நிறுத்துங்கடி. ஏய் நிறுத்துங்கடி. ஏய் நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா நக்கலா. ஏய் இங்க வா, ஏய் நீ வா, எல்லாம் வரிசையா நெல்லு, நல்லா இடுப்பு வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
ஏன் யாரியா கண்டவக்களை கை வச்சு உனக்கு மரியாதை இல்லாம.
இங்க வரியா வைக்கத்த? ஏய் அட்ரா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி போடுங்கடி. அடி கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரிப்பு ரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, உனக்கு வாட்டருக்கு ஒரு ஐயா தொட்டுக்க வாடி, உனக்கு வாட்டருக்கு ஒரு ஐயா தொட்டுக்க வாடி.
ஆமோ
குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, என் காலு ரெண்டு நோகுதடா.
ஆமோ அப்படி
அடி ராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தால் என்ன, இந்த பருவமுள்ள பையங்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவல்ல. பருவமுள்ள பையன்கிட்ட நானும் பாசாங்கம் பண்ணவல்ல. பாசாங்கம் பண்ணுறன்னு நீயும் அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கேட்டு பேசாதடா.
ஆமோ அப்படி அதேதான்டா.
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு சன்னல் வச்சு
அப்படி போடு தப்பு.
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு பொண்டாட்டி நீ தாண்டி.
ஆகா ஆகா ஆகா.
ஆக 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 ஆக.
அடிகாதருந்த மூலி உன்னை கட்டு வண்டிதாளி, அடிகாதருந்த மூலி உன்னை கட்டு வண்டிதாளி.
ஏய் அட இந்த பாட்டு படிக்கதடா எனக்கு வெக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமோய்.
பொசகட்ட பயல உனக்கு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமோ
நெத்தியில பட்டு வச்சு நெளிவாடு நான் சேலா கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவாடு நான் சேலா கட்டி, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வழியில, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
ஆஹா ஆஹா. கொடகிராப்பு வெட்டி குதிகாலே வெட்டி கட்டி, கொடகிராப்பு வெட்டி குதிகாலே வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க, ஆசை காட்டி மோசம் பண்ணுற ஆம்பளை நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி தாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி தாங்க.
அடி அள்ளி
ஆகா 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 ஆகா. ஆமோ.
அள்ளி மயூரு நெத்தி ஆதாரமா கொண்டையிட்டு, அள்ளி மயூரு நெத்தி ஆதாரமா கொண்டையிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
பட பட படி பையலா புத்தி கட்டா மாட்ட பயல்லே. ஆமோ. பட பட படி பையலா புத்தி கட்டா மாட பையல, வீணகட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறானே, வீணகட சின்ன பையன் என்னென்னமோ பேசுறானே, உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு சண்டை உடைய போகுது மண்டை.
குட்டப்புலான்ன கிளி கிட்ட வந்து ஜதிகளு, குட்டப்புலான்ன கிளி கிட்ட வந்து ஜதிகளு, பொறுப்புடனே நீங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
எப்படி
உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஆ அப்படி சொல்லுங்க. ஆமோ. என்ன நாயனக்காரன் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே? நீங்க ஊதுறீங்களா நாங்க ஊதட்டுமா?
ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ.
வாங்கடி அத்தா, வண்டி சாஞ்சிருச்சு, ஓடிடுவோம்.